வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் 3 மாதத்துக்கு பிறகு தமிழகம் திரும்பியிருக்காரு. அவரை பாஜகவுடைய தொண்டர்கள் சமூக வலைதளம் அதில் ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி இப்போ அவருடைய வரவேற்பை கொண்டாடிக்கு இருக்காங்க. இன்னொரு பக்கம் போஸ்டர்லாம் ஒட்டி annamalai க்கு வந்து மிக பிரம்மாண்டமான வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு டிபேட்டாகவும் மாறி இருக்கு. என்னன்னா, நான் கூட சொன்னேன்ல, வலதுசாரி சிந்தனையாளர் ஒருத்தங்க ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்ன அவர் என்ன போருக்கா போயிட்டு வராரு, முட்டு கொடுக்கலாம், அதுக்குன்னு இப்படியா, ஒரு தலைவனை கோமாளி ஆக்குறது எப்படின்னு bjp கிட்ட இருந்து தான் கத்துக்கணும், ஏதோ போருக்கு போயிட்டு வந்த மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. annamalai க்கு தொண்டர்கள் கொடுக்கக்கூடிய இந்த வரவேற்பு இதெல்லாம் பார்த்துட்டு பாஜகவுடைய ஆதரவாளர் ஒருத்தங்க இப்படி வந்து பதிவு போட்டிருந்தாங்க. உடனே annamalai யுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. என்ன இப்படியெல்லாம் போடுறீங்க, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறவர் annamalai எவ்வளவு பெரிய ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காரு, அப்ப இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு பாஜக தொண்டர்கள்லாம் பதிவுகள் போட்டாங்க. இதை நம்ம பார்த்திருப்போம். இன்னொரு ஒரு பாஜக ஆதரவாளர் டிங்கு வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, annamalai அவர்களை பாராட்டி ஒரு முறை annamalai வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, நான் ஆர்டினரி பொலிட்டீஷியன் மாதிரி கிடையாது, ட்ரெடிஷ்னல் பாலிடிக்ஸ் எனக்கு பண்ண தெரியாது, சாஃப்டா பேசுறது, யாருமே கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படி பேலன்ஸா பேசுறது, இதெல்லாம் எனக்கு தெரியாது, தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு, ஐ ஆம் அ ரிபல் அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு இன்டர்வியூல பேசியிருந்தாரு. annamalai TN welcomes Annamalai அப்படிங்கிற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆனிச்சா, அந்த ஹேஷ்டேக்கு கீழே நிறைய பேர் அவங்களுடைய பதிவுகளை போட்டிருந்தாங்க. அதுல டிங்கு வெங்கடேஷ் அப்படிங்கிறவர் annamalai சொன்ன அந்த வரி இருக்குல்ல, I am a rebel not a politician அப்படின்னு சொல்லிட்டு annamalai சொன்னதை பதிவு போட்டு பாராட்டுகள் தெரிவிச்சிருந்தாரு, வரவேற்பு தெரிவிச்சிருந்தாரு. இந்த பதிவுக்கு அந்த பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு வந்து ஜோக்கர் மாதிரி தான் தெரியுது, ரிபல் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு annamalai யை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. உடனே என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க கொஞ்ச நேரத்தில் ஒரு பதிவு போடுறாங்க. 2 ஃபோன் நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு, அதுல பாத்தீங்கன்னா என்னை வந்து அசிங்கமாக வந்து பேசுறாங்க, திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இந்த பதிவு போட்ட உடனேயே maridhas இருக்காரு பார்த்தீங்களா, maridhas ஒரு பெரிய ஒரு பதிவு போட ஆரம்பிச்சிட்டாரு. maridhas என்ன போட்டாருன்னா, இன்னொரு திமுக அப்படிங்கிற அளவுக்கு தமிழகத்துல பாஜக வந்துருச்சு. ஒரு பெண் பாஜக ஆதரவாளர் ஒருத்தங்க அவங்க மாற்று கருத்தை பாஜக மீது தெரிவித்ததற்கு போன் செய்து அவங்களை அசிங்கமாக பேசுறது, அவங்களுடைய பதிவுல போய் அருவருப்பாக பதிவிடுவது என்ன மாதிரியான மனநிலை? இதுக்கு முன்னாடி காயத்ரிக்கு நடந்த போது நான் கண்டிச்சேன், இப்பையும் அது நடக்குது, திருந்துற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வார் ரூம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு maridhas. வார் ரூம் அதன் வெறியை பொது தளத்தில் தன் கட்சி ஆதரவாளர்கள் பெண்கள் மீது காட்டும் என்றால் அதை திருத்த வேண்டியது, அந்த வெறிநாய் கூட்டத்தை கட்டுப்படுத்துவது மத்திய தலைமையின் கடமை அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இதுக்கும் சரின்னு ஊதுவதற்கு சில சாணக்கியா வருவர் என்றால் அவர்கள் சாணக்கியர்கள் அல்ல, சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு maridhas அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. மாரிதாசுடைய இந்த பதிவுக்கு பாஜகவினர் தங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு செய்யறாங்க. இதுல நார்மலா பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கட்சியுடைய தலைவரை இப்படி ரிபல் மாதிரி தெரியல, கோமாளி மாதிரி தெரியுது அப்படின்னு யார் கருத்து தெரிவித்தாலும் அந்த கட்சியுடைய ஆதரவாளர்கள், இந்த தலைவரை பிடிச்சவங்க எல்லாமே எதிர்வினை ஆற்ற தான் செய்வாங்க. அந்த எதிர்வினை நாகரிகமான முறையில் இருக்கணும். அது வரம்ப மீறும்போது சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கிறது அவங்களுடைய உரிமை. அப்போ ரெண்டு நம்பரில் வந்து கால் வந்திருக்கு. அந்த ரெண்டு நம்பரில் வந்து கால் பண்ணி திட்டுறாங்க, அசிங்கமாக திட்டுறாங்க அப்படின்னு அந்த பெண்மணி வந்து பதிவு போட்டிருக்காங்க. maridhas வந்து பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, maridhas அந்த ரெண்டு நம்பர் வந்து யாருடைய நம்பரு அப்படிங்கறத ஆய்வு செஞ்சிருக்கணும்ல. யார் வேணாலும் அப்படி வந்து அதை பார்த்தா ஸ்பாம் நம்பர் மாதிரி தெரியுது. யார் வேணாலும் annamalai உடைய படத்தை வச்சுட்டு சமூக வலைதளத்தில் இது மாதிரி மற்ற சித்தாந்தத்தை கொண்டவர்கள் கூட இப்படி பிரச்சனையை தூண்டுறதுக்காக பண்ணுவாங்களே. உதாரணத்துக்கு ஒரு அதிமுகவுடைய ஆதரவாளர் பிரச்சனையை தூண்டுறதுக்காக annamalai உடைய படத்தை வச்சுட்டு இப்படி வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இப்படி அசிங்கமாக திட்டுற மாதிரி கூட நடந்திருக்கலாம்ல. அப்போ ஃபஸ்ட்டு ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சு அது யார் மேலே தப்பு, யார் கால் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சட்டப்படி ஆக்ஷன் எடுத்துட்டு வார் ரூம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பதிவு போட்டால் கூட அதில் நியாயம் இருக்குது. ஆனால் எடுத்தோனையே வார் ரூம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளையும் நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்துறீங்கன்னு பாருங்க. ஃபஸ்ட்டு வார் ரூம் அப்படிங்கிறது என்ன? annamalai யை நேசிக்கக்கூடிய நபர்கள், annamalai க்கு வந்து ஃபாலோவர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படி annamalai க்கு ஆதரவு தெரிவித்து பதிவு போடுறவங்க எல்லாமே வார் ரூம் அப்படிங்கிற பேரில் இவங்கெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க. அப்போது ஆய்வு செய்யாமல் maridhas annamalai மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஆரம்பத்திலிருந்து என்மண் என் மக்கள் பாத யாத்திரையில் annamalai க்கு கூட்டம் கூடுனுச்சா, கூட்டம் கூடுது அப்படின்னு சொன்ன உடனேயே maridhas ஒரு வாட்டி சொல்றாரு, எல்லாத்தையும் நெருக்கமாக நிற்க வச்சு போட்டோ எடுத்து கூட்டம் கூடிருச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக நடந்துக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணாரு. ஆரம்பத்திலிருந்து annamalai மீது பொறாமை கொண்டவராக தான் இருக்கீங்க, திமுகவை எதிர்த்து பேசுறீங்க, ஓகே. ஆனால் annamalai அப்படின்னு வரும்போது annamalai மீதும் நீங்க வன்மத்தை வந்து கக்குறீங்க, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. annamalai தமிழகம் திரும்பிய முத நாளே மறுபடியும் வார் ரூமு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நரேட்டிவை செட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தங்களுடைய கண்டனத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. இதையும் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து இந்த டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. அடுத்தடுத்து இதனுடைய அப்டேட்டை வந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.